பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பீரிச்சோட ஸ்பெஷல்ல என்னென்ன மீன்கள்லாம் இருக்குங்கிற விலைப்பட்டியலை நம்ம வாடிக்கையாளர்களுக்கு அவங்களுடைய தனிப்பதிவில் எல்லா விலைப்பட்டியலும் நம்ம அனுப்பியிருக்கிறோம். அப்படி அனுப்பின விலைப்பட்டியலில் இருக்கக்கூடிய மீன்களுடைய காணொலி தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம BeeRich fish corner seven double five eight one zero four one zero four நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா ஒன் ஹவர்ல உங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். அதே மாதிரி நம்மளுடைய app BeeRich fish corner app மூலியமாகவும் நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னாலும் இன்னும் விரைவாக எங்களால் டெலிவரி பண்ண முடியும். இன்னைக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோ சைஸ் பெரிய வெள்ளச்சூறாங்க, எல்லோ ஃபின் டியூனா. அதுல இருந்து இன்னைக்கு துண்டு கொடுத்துருக்கோம். மீனை பார்த்தீங்களா எவ்வளவு பெருசா இருக்குதுன்னு. தூண்டில் மீன். அதே மாதிரி நெடுவால இருந்து துண்டு கொடுத்துருக்கோம். மஞ்சப்பாறை ரொம்ப நாளைக்கு அப்புறம் மஞ்சப்பாறை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. இறால் வகைகளை நம்ம எப்போவுமே கடல் இறால் தான் கொள்முதல் பண்ணுவோம். அதுவும் இன்னைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர் இறால் நம்ம எடுத்திருக்கோம். இறாலை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அப்புறம் சோப்பு நண்டு வந்திருக்கு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு நண்டு வச்சாலே நமக்கு எண்ணூறு கிராம் வருங்க. அந்த அளவுக்கு பெரிய சைஸ் நண்டு. நெய்மீன் சூறை வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான நெய்மீன் சூறை வந்திருக்கு. அயலை கண்ணங்குளிச்சாலை ரெண்டுமே அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே மாதிரி சென்னவரை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எப்போவுமே சென்னவரை வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி சென்னவரை தான் நம்ம எடுப்போம். அதுவும் இந்த மாதிரி பெரிய சைஸு சென்னவரெல்லாம் அப் அவ்வளோ டிமாண்டாக இருக்கும். சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல பெரிய சைஸு சாலைங்க. இன்னைக்கு சாலை வந்திருக்குது. ஒரு சாலையை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு. இந்த அளவுக்கு பெரிய சைஸு சாலைலாம் கிடைக்கிறது வந்து ரொம்ப டிமாண்ட். அது நல்லா பெரிய சைஸ் சாலை கிலோவுக்கு முப்பத்தஞ்சு கவுண்டு தான் நிற்கும். கடல் சீலாலேயே ஒன்று முந்நூறு அந்த சைஸில் இருக்கக்கூடிய கடல் சீலா. கோணத்தளி நல்லா பயிறு மாதிரி இருக்குங்க. இந்த கோணத்தளி திருக்க வந்திருக்கு. திருக்க முழு மீன் ஒன்று ஒன்றரை கிலோ சைஸில் திருக்க இருக்குது. இதில் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் என்ன மீன் ஆர்டர் பண்ணாலும் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே நாங்கள் கொடுத்துருவோம். அதே மாதிரி இன்னும் கடற்கரைகள்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மீன்கள் வந்த உடனே உங்களுக்கு அடுத்த அப்டேட்டில் நாங்கள் தெரிவிக்கிறோம். இந்த மாதிரி குவாலிட்டியான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.